அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். என்ன மாடல் சால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சாலை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா சிஸ்டர் வந்து ஹோல்சேல் பண்ணுறீங்களான்னு கேட்குறீங்க. நான் ஹோல்சேல் இன்னும் பண்ணலை. இன்ஷா அல்லா ஹோல்சேல் பண்ணுற அளவுக்கு இன்னும் நான் பெருசாக வரலை. ஒரு துவா செய்யுங்க, இன்ஷா அல்லா ஹோல்சேல் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு இன்னும் பெருசாக வரல. எனக்கும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கல. எனக்கு நான் வீட்டில் வச்சு தானே சேல் பண்ணுறேன், அதனால அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து ஒரு சாலில் வந்து ஒரு ஒரு சால்லையும் 15 ரூபா எனக்கு கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எனக்கு லாபம் வச்சு விற்கிறேன். அப்போனா நீங்களே நான் வைக்கிற ரேட்டில் 15 ரூபா கம்மி பண்ணி பார்த்துக்கோங்க. அதுலேருந்து இன்னும் கம்மி பண்ண சொல்கிறீங்க, ஹோல்சேலுக்கு கொடுங்க, நாங்கள் செட்டாக எடுக்கிறோம் அந்த மாதிரி கேட்குறீங்க. 5 சால் எடுத்தாலே நான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இப்போ கொடுக்குறேன். அந்த மாதிரி வேணால் எடுத்து நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் வந்து வாங்கி அதை வந்து நீங்கள் லாபம் வச்சு விற்றுக்கலாம். அப்புறம் வந்து ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன், வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிவிடுங்க. நீங்கள் நேரில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க, சால் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. நாங்கள் இந்த மாதிரி வரோம் சிஸ்டர், ஃபோன் பண்ணால் எடுங்கன்னு சொல்லிக்கோங்க. அப்போ வாட்ஸ்அப்லேயே கூட கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்லேயே கால் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிவிடுவேன். ஓகே, இப்போ வாங்க. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த சால் வந்துச்சு. ஒயிட் கலரில் ஃப்ளவர் போட்ட டிசைன் சால் தான் வந்து நம்ம இப்போ நிறையா வாங்கியிருக்கோம். இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அப்புறம் வந்து நிறையா சிஸ்டர் பார்சல் ஆர்டர் போடுறீங்க, பார்சல் வந்துருச்சு கிடச்சிருச்சின்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அப்புறம் வந்து பார்சல் நீங்கள் உங்களுக்கு வந்துருச்சுன்னா பார்சல் பிரிக்கும் போது கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ அனுப்பணும். இன்னும் நிறையா சிஸ்டர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஓகே, இப்போ வாங்க நம்ம சால் வந்து என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஒயிட் கலரில் ஃப்ளவர் வச்சு சால் வந்து 130 ரூபா சால், 120 ரூபா சால் வேணும், மறுபடியும் ஆர்டர் போட்டு வாங்குங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம வந்து இப்போ நிறையா வந்து மறுபடியும் வாங்கியிருக்கோம். இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா வெறும் 110 ரூபா தான். 110. 5 சால் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சால் பார்த்திங்கன்னா சால் ஃபுல்லாக வந்து கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஒயிட் சாலில் ஃப்ளவர் டிசைன் காஜு கத்ரி மாடல் சால் தான். உங்களுக்கு ரெண்டு சைடும் டசல்ஸ் வந்துடும். நார்மல் சைஸு தான். ஒரு சால் எடுத்துட்டு நீங்கள் வந்து ஷிப்பிங் ஃப்ரீ கேட்கக்கூடாது. ஒரு சால் எடுத்திங்கன்னா 110 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து கலர் பாருங்கள், மொத்தம் 6 கலரு. ஒன்று வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன்.
ரெட்டு, அப்புறம் காக்கி, நேவி ப்ளூ, மயில் ப்ளூ, பச்சை கலர். அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அடுத்த மாடல் பாருங்கள். எல்லா ஷாலுமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. சீக்கிரமாக ஃபோன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலரில் ஃப்ளவர் டிசைன், காஜு கத்திரி மாடல், நார்மல் சைஸ் தான் இது. வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சிஃபான் மெட்டீரியல், காஜு கத்திரி மாடல். ரெண்டு சைடும் டசல்ஸ் வந்துடும். சால் ஃபுல்லாக உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க்கு தான். 110 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வரும். 5 சால் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இப்போ நீங்கள் யார்கிட்டையாவது கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, நம்ம வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, நீங்கள் வந்து அதே 110 ரூபா தான் அந்த ரேட்டே வச்சுக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபான்னு சொல்லி சேர்த்து வாங்கிக்கலாம். என்கிட்ட நீங்கள் யாரும் பேரம் பேச வேணாம். இதே ஒரே ரேட்டு மட்டும்தான். வாட்ஸ்அப்லேயும் சரி, ஆன்லைன் ஆர்டர் கொடுக்குறவங்களும் சரி, நேரில் வந்து வாங்குறவங்களும் சரி, பேரம் பேச வேணாம். 110 ரூபா மட்டும்தான். அதுக்கு கீழே குறைக்க மாட்டேன். யாரும் பேரம் பேச வேணாம். அடுத்த மாடல் பாருங்கள். எல்லாத்தையும் நான் ஓப்பன் பீஸ் காட்டிட்டு கலரையும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸு தான் இந்த சாலோட ரேட். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிற சாலோட ரேட் எல்லாமே 110. ஒரு சால் எடுத்திங்கன்னா 110 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும். 5 சால் எடுத்திங்கன்னா மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். சால் ஃபுல்லாக உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சிஃபான் மெட்டீரியல் தான், காஜு கத்திரி மாடல். ரெண்டு சைடும் டசல்ஸ் வந்துடும். இதில் இருக்கிற கலர்ஸ் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ரெண்டும் ரோஸுன்னு நினச்சிக்காதீங்க. ஒன்று ரோஸு, ஒன்று பீச் கலர், கனகாமர கலர். அடுத்த டிசைன் பாருங்கள், ஒயிட் கலரில். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பிளாக்கு, ஒரு மாதிரி சாம்பல் கலர் மாதிரி இருக்குது. சாலோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு தான். நார்மலாக ஹிஜாபுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, நார்மல் சைஸ் தான். சால் ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நெளி நெளியாக வந்து இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு. காஜு கத்திரி மாடல் தான். சாலோட ரேட்டு 110. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஒரு சால் ரெண்டு சால் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.
இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அப்படியே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த மாடல் பாருங்கள். எல்லா சாலுமே சூப்பராக இருக்குது, எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட்டில் வந்து ஃப்ளவர் டிசைன், ப்ளூ கலர், மயில் ப்ளூ கலர் மாதிரி இருக்குது. சால் ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க்கு தான், காஜு கத்திரி மாடல், ரெண்டு சைடும் டசல்ஸ் வந்துடும். இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள். நார்மல் சைஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கிற எல்லா டிசைனுமே நார்மல் சைஸ் தான். சிஃபான் மெட்டீரியல் நார்மல் சைஸ். 110 சாலோட ரேட்டு 110. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் பார்த்தீங்களா நிறையா சால் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.